இந்திய கொரோனா தடுப்பு மருந்துகளை ஏளனம் செய்யும் காங்கிரஸ் கட்சிக்கு பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா கடும் கண்டனம். இந்தியாவின் பிரபல மருந்து ஆராய்ச்சி மற்றும் மருந்து உற்பத்தி நிறுவனங்களான சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா நிறுவனம் கோவிஷீல்டு என்ற கொரோனா தடுப்பு மருந்தையும் ICMR புனேயில் உள்ள வைராலஜி நிறுவனத்துடன் இணைந்து பாரத் பயோடெக் நிறுவனம் கோவாக்சின் என்ற தடுப்பு மருந்தையும் தயாரித்து வருகின்றன. இந்த தடுப்பு மருந்துகள் முதலில் யார் யாருக்கு செலுத்தப்பட வேண்டும் என பட்டியல் தயாரிக்கப்பட்டு அதன்படி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளன. இதற்கான மாதிரி சோதனை பணிகளும் நாடு முழுவதும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளன. இந்த நிறுவனங்களின் கொரோனா தடுப்பு மருந்துகளை அவசர காலத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள மத்திய மருந்து கட்டுப்பாடு அமைப்பு அனுமதி வழங்கியது. ஆனால் இரு நிறுவனங்களின் மருந்துகளையும் பயன்படுத்த எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது என காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்பி அரசியல் காரணங்களுக்காக விமர்சனம் செய்து கிண்டலடித்தும் வருகிறது. சமாஜ்வாதி கட்சியும் கொரோனா தடுப்பு மருந்தை கிண்டல் செய்து விமர்சித்தது. எதிர்க்கட்சிகளின் இந்த விமர்சனங்களுக்கு பாஜக தலைவர் ஜே.பி.நட்டா சரியான பதிலடி கொடுத்துள்ளார். இந்தியர்களால் முடியும் என்பது பற்றி காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு ஏன் பெருமை உணர்வு இல்லை என தெரியவில்லை. கொரோனா தடுப்பு மருந்து சந்தேகமாக இருக்கிறது, மோசடியானது என பொய்களை கூறும் அவர்கள் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றார். தேச மக்கள் இதுபோன்ற அரசியலை ஒதுக்கிவிட்டார்கள். எதிர்காலத்தை நோக்கி விரைவாக செல்கிறார்கள். கொரோனா வைரஸ் தொற்று நம் நாட்டில் வந்த ஒரு ஆண்டிற்குள் நமது விஞ்ஞானிகள், மருந்து கண்டுபிடிப்பாளர்கள் கடினமாக பணியாற்றி வைரஸிலிருந்து பாதுகாக்கும் தடுப்பு மருந்தை தயாரித்துள்ளார்கள். ஒட்டுமொத்த தேசமும் மகிழ்ச்சியில் இருக்கும் பொழுது காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கோபம், ஏளனம், அவமதிப்பு செய்யும் நோக்கத்துடன் உள்ளன. அவர்கள் அரசியலில் ஏற்கனவே தோற்று போய்விட்டார்கள். மக்களுக்கு எதிர்க்கட்சிகள் மீது சுத்தமாக நம்பிக்கை இல்லை. இதனால் விரக்தியடைந்த அவர்கள் தீய நோக்கங்களுடன் மக்கள் மனதில் பதற்றத்தையும் அச்சத்தையும் உருவாக்க முயல்கிறார்கள் என்றார். மற்ற விவகாரங்களில் அரசியல் செய்யுங்கள், ஆனால் மக்களின் வாழ்க்கையிலும் கடினமான வாழ்வாதாரத்திலும் அரசியல் செய்வதை தவிர்த்து விடுங்கள் என்று நான் எதிர்க்கட்சிகளை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக ஜே.பி.நட்டா கூறியுள்ளார்.